ஆடி மாதம் என்ன சிறப்பு என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். 12 மாதங்களில் சிறப்பு வாய்ந்த மாதம் ஆடி மாதம். தட்சிணாயனத்தின் முதல் மாதம், புண்ணியம் கொட்டி கிடக்கும் மாதம் ஆடி மாதம். ஆடி மாதத்தில்தான் அதிக விழாக்கள் வருகிறது. ஆடி மாதத்தை கடகராசிக்காரர்கள் மாதம் என்று அழைப்பர். ஆடி 5 வெள்ளிக்கிழமை, ஆடி அமாவாசை பௌர்ணமி, ஆடிப்பூரம், நாககருட பஞ்சமி, ஆடிப்பெருக்கு புனித நதிகளில் நீராடுவது, ஆடி தபசு, ஆடி மாதம் உபகர்மா, வளையல் அலங்கார பூஜை, சுமங்கலி மற்றும் விளக்கு பூஜை, ஆடி செவ்வாய்க்கிழமை பூஜை, ஆடி கூழ் வார்த்தல், கிராம தேவதை அம்பாளுக்கு 10 நாட்கள் உற்சவ விழா, ஆடிக்காற்று விவசாயிகள் விதை விதைக்கும் தருணம், ஆடியிலிருந்து மார்கழி வரை தட்சிணாயனம் 6 மாதம், அம்பாளுக்கு உகந்த மாதம். குலதெய்வ வழிபாடு செய்வது மிகுந்த பலனை கொடுக்கும். அயக்ரீவர் அவதார மாதம், கஜேந்திரன் மோட்சம் நடைபெற்ற மாதம், ஆண்டாள் அவதரித்த மாதம். சிவபெருமானுக்கு ஆடி மாதத்தில் வரும் பௌர்ணமி அன்று திரட்டுப்பால் அபிஷேகம் செய்வதால் மிகுந்த பலனை கொடுக்கும். சூரியன் கடகராசிக்கு பிரவேசிக்கும் மாதம், பித்ருக்கள் பூலோகத்திற்கு புறப்படும் மாதம், இன்னும் பல விழாக்களும் சிறப்புகளும் அடங்கியுள்ள மாதம் ஆடி மாதம். மேற்கண்ட விழாக்கள் சீரும் சிறப்புமாக மக்கள் கொண்டாடி மகிழ்கின்றனர். தாங்களும் தங்கள் குடும்பமும் ஆடி மாதம் முழுக்க விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழுங்கள். குலதெய்வ வழிபாடு பற்றி பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ள விளக்கம். குலதெய்வ வழிபாட்டின் மூலம் மணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் அமைவது, குழந்தை வரம் பெறுவது, தீராத நோய்களுக்கு பரிகாரம் பெறுவது, கல்வி தொழில் விருத்தி கிடைப்பது, வழக்குகளில் நீதி கிடைப்பது முதலிய பயன்கள் பெறப்படுகிறது. அடிப்படையில் இந்து மதம் பற்றற்ற தன்மையை போதிக்கிறது. அதாவது அனைத்தையும் துறந்து தியானம் தவம் மூலம் இறைநிலையை அடைவது. ஆனால் இந்த குலதெய்வ வழிபாடு என்பது மனிதன் லௌகீக வாழ்க்கைக்கு தேவையான பலன்களையே அளிக்கிறது. அப்படியானால் குலதெய்வமும் இறைநிலையும் வேறு வேறா என்றால் இல்லை. இதற்கு அருமையான விளக்கத்தை பகவான் பகவத்கீதையில் சொல்லி இருக்கிறார். யார் என்ன எப்படி வழிபடுகிறார்களோ அவர்களை அப்படியே நான் வழிநடத்துகிறேன். செயல்களில் பலனை விரும்புவார்கள். இங்கே தேவதைகளை வழிபடுகிறார்கள். அதாவது இறைவனை லட்சியமாக கொள்வதும் உலக இன்பங்களை ஒதுக்கிவிட்டு இறைநெறியில் செல்வதும் எல்லோராலும் முடியாது. உலகம் மற்றும் அதன் இன்பங்கள் வேண்டும் என்று நினைப்பவர்களுக்காக இறைவன் தேவதைகளை படைத்துள்ளார். அல்லது அவரே அப்படியே அவதரிக்கிறார். வேத காலத்தில் இந்திரன், வருணன் முதலிய தேவர்களை வழிபட்டனர். இக்கலிகாலத்தில் உள்ள தேவதைகள்தான் குலதெய்வங்கள். எனவே குலதெய்வத்தை ஒருவர் முறையாக வழிபட்டாலே உலக இன்பங்களை பெற்றுக்கொண்டே இறைநிலையை அடைய வாய்ப்பு உள்ளது.